உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பட்டர் சிக்கன் கிரேவி. இது ஒரு நம்மளோட ஃபாலோவர் ஒருத்தவர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தனால நம்ம இதை இன்றைக்கி செய்கிறோம். ரொம்ப சுவையான ஹெல்த்தான ஒரு சைட் டிஷ்ஷு இது. பரோட்டா, சப்பாத்தி, பூரி, ஜீரா ரைஸு, புலாவ் ரைஸு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிக்கன் 1/2 கிலோ, 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம், தக்காளி 2 எடுத்துக்கலாம், இஞ்சி சின்ன துண்டு, பூண்டு பல் 10, 10 முந்திரி பருப்பு, கசூரி மேத்தி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, கரம் மசாலா 2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு. இது முக்கியமானது பட்டர், அதனால் நமக்கு தேவையான அளவுக்கு பட்டர், ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம். இந்த சிக்கனில் நம்ம மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் ஒன்றாக்கிறோம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இந்த பட்டர் சிக்கனுக்கான மசாலாவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி சூடாகிட்டு இப்போ இதில் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். அதில் பூண்டை சேர்த்துக்கலாம், இஞ்சியையும் அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கணும். அது கூட ஒரு ஸ்பூனு கரம் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு கரம் மசாலா, இப்போ இந்த முந்திரி பருப்பையும் இது கூட கலந்துக்கலாம். இப்போ இதில் நமக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இதை அப்படியே கொஞ்சம் வேக விட்டுறணும். இந்த பட்டர் சிக்கன் மசாலா வந்து சிக்கனை வந்து பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தந்தூரி சிக்கனில் தான் செய்வாங்க. நம்ம வந்து தந்தூரி சிக்கனில் செய்யலை, அதை வேறு மெத்தடில் செய்கிறோம். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சிக்கன் இது, காஸ்ட்லியான சிக்கனும் கூட. இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம இதை இறக்கி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த சிக்கனை ரெடி பண்ணுறதுக்கு பட்டர் போட்டுக்கலாம். அது கூட சிக்கனை போட்டுடலாம். இந்த தண்ணி ஊற்றாமல் இந்த சிக்கனை இந்த பட்டர்லேயே நம்ம ரெடி பண்ணணும். சிக்கனை இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். இப்போ நம்ம அதை இறக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த பட்டர் சிக்கன் கிரேவியை ரெடி பண்ணலாம். அதில் பட்டரை போட்டுக்கிட்டு அதில் மிளகாத்தூளை போட்டு வதக்கிக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அடுத்தது நம்ம அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை இதில் கொட்டணும். நல்லா கலக்கி விடணும். மிளகாத்தூள் அந்த கிரேவியோட நல்லா சேர்ந்து ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம முன்னாடியே அந்த மிளகாத்தூளை பட்டரில் வதக்கணும். ரொம்ப ஜாம் ஆகுதா?
இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு சீனி இதில் கலந்துக்கலாம். அந்த சீனி இதில் ஒரு லேசான இனிப்பை கொடுக்கும். கசூரி மெத்தி நல்லா நசுக்கி தூவிக்கலாம். நல்லா வாசனை கொடுக்கும் கசூரி மெத்தி. கிரேவி ரெடி ஆகிட்டு இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீமை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லி இலையை தூவிக்கலாம். இப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரோட்டி சப்பாத்திலாம் இல்லை, அதனால் நம்ம சாதம் கூட தான் இதை இந்த சிக்கனை எப்படி வெந்திருக்கு பாருங்க, அப்படியே பட்டர் மாதிரி இருக்கு. அப்படியே இறங்குது. ஏன் கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிட்றேன்னா, கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிடும்போது ருசி ரொம்ப அதிகமாக தெரியும். இந்த பட்டரோட வாசனை, இந்த க்ரீமோட அந்த இது திக்னஸ்ஸு எல்லாம் என்னை பேசவே விடல. என் முகத்தில் அவ்வளோ ஒரு சிரிப்பு இதை சாப்பிடும் பொழுது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு, அவ்வளோ ருசி, பத்தவே பத்தாது உங்களுக்கு, அவ்வளோ சாப்பிடுவீங்க.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட்டோட வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.